ஆடு மாடு மேய்ச்சல் மட்டும் போதுமா?
ஏய் யாரா அடி திரும்மாய்க்கு வணக்கவை ஏதாவது பிடிங்க பிடிக்கிறது.
வணக்கம்பா.
சரி, அப்படி சபை நாடி அடியன் வேடம் எடுத்து வருகின்றேன்.
ஏய்
நான் யாரு?
ஆமா, சொல்லு.
என் பேரு சொல்றதா? அப்படி என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஏய் என்ன
சித்ராகுப்தன்.
நீ தான் சித்தர்ல புத்திரனா?
நீ மாசிலியா?
நீ என்ன சித்ரா?
சித்ரகுப்தன்.
சித்திரகுப்தன்.
ஆமா,
ஓ, நீ தான் அந்த என்கிட்ட வேலை செய்யறாளா?
ஏழு சொல்ற முழுசா.
ஆ சொல்லு.
அப்படி சித்ரகுப்தன் என்றால்
ஏய் ஆமா,
எதற்காக இந்த பெயர் தெரியுமா?
எதுக்கு?
யார் என்னைக்கு தாய் தந்தை யார் எனக்கு யார் தெரியுமா? அப்பாலாம் கைலாய மலையை ஆண்டு வரக்கூடிய பரம கடவுள் ஈஸ்வரன் ஆகப்பட்டவர் ஒரு நாளையில் கண்ணாடியில் முகம் பார்த்து கொண்டிருந்தாராம்.
யாரு? ஆமா ஆமா ஆமா.
எப்படி பார்த்து கொண்டிருந்தார் தெரியுமா?
எப்படி?
இது நாள் வரையில் மேனியெல்லாம் சாம்பல் பூசிக்கொண்டு உடையை துணி இல்லாமல் தான் காட்சியளிப்பார் பார்த்து கொண்டிருந்தாள்.
ஆமா. ஆமா.
ஆனால் அன்றைய தினத்தில் ஒரு மாற்றமாக உடலிலே ராஜ உடை அணிந்து கொண்டு கண்ணாடி பார்க்கலாமே, அவருக்கு ஒரு ஆசையா பார்த்தாராம்.
ஐ ஆமா. ஐ ஆமா.
இப்படி ராஜ உடையாக அணிந்து கொண்டு கண்ணாடியை பார்த்து முகம் பார்த்து விட்டு அதில் பார்க்கக்கூடிய உருவமாகப்பட்டது அழகாக இருக்கிறது, அதுல பார்க்கிற சித்திர ஓவியமாகப்பட்டது அழகாக இருக்கிறது அப்படி என்று சொல்லி சித்திரமே வா இங்கென்ற கண்ணாடியை பார்த்து அந்த உருவத்தை அழைத்தாராம்.
ஐ ஆமா. ஆமா. ஐ ஆமா.
திடீர் என்று நான் வந்து விட்டேன்.
ஆமா.
கண்ணாடி இருந்த உருவம் நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட. ஆமா.
அப்படி வந்த உடனே என்னை படைத்து ஏன் என்னை படைத்தீங்கன்னு கேட்கிற பொழுது, சரி உன்னை நான் பாரு இப்படி ஓவியமாக பார்த்து அழக பார்த்தேன், நீ உருவமாக பிறந்து விட்டாய், உனக்கு ஒரு வேலை வைக்கிறேன்.
ஐ ஆமா. ஆமா. ஐ ஐ
என்ன வேலை தெரியுமா? யமகிரி பட்டணத்திலே சமணாபுரியிலே என்ன வேலை உனக்கு?
ஆமா. ஐ ஏய் வேற.
யமனுக்கு கணக்கு பார்க்கிற வேலை.
ஆமா.
ஒரு வாரத்துல வேலைக்கு போனா சொல்லுவாங்க என்னன்னு, போடா சாமி வேலையாவது வேலை.
ஐ என்ன?
சத்தியாலன்னு சொல்லுது வேலையாவது ஆட்டமே பரவாயில்ல ஆடி கிடக்குவான், யமலோகமும் கெட்டுச்சு நான் செய்யற வேலை இடம் அதான் என் இடம், நான் செய்யற வேலை எங்க யமலோகத்திலேயே வேலை செய்யறோம்.
ஆமா. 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 எங்க எவ்வளவு? ஆமா.
நான் பெரிய ஆளா சின்னாளா?
பெரிய ஆள் தான் பண்ணி.
ஆஹ் அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் கணக்கு வழக்கு பார்க்கணும், வரவு செலவு கணக்கு.
ஐ ஆமா.
யமதர்ம மகாராஜா இருந்தது உண்டானால் சித்திரகுப்தன் கணக்கு பண்ண வந்திருக்கா சொல்லிட்டு வா.
ஐ
என்ன கட்டளை உனக்கு?
கணக்கு பிள்ளை சித்திரகுப்தரை கூட்டு
அழைத்து வா.
வரும்படி உத்தரவு.
சரி போகலாம்.
ஆமா.
வா வா.
வணக்கம்.
ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு புரியல. இன்னும் எண்ணி பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. சிரிப்பு வருது, சிரிக்கிறாங்க. எதுக்குன்னா என்ன புரியலன்னா என்ன பண்றது? லாஸ்ட்ல சிரிச்சுதான் ஆகணும்.
ஒண்ணும் பண்ண முடியாது, தெரிஞ்சுதான் ஆகணும்.
அதனால சித்ரகுப்தா இந்த காலதேவன் அழைத்ததினாலே ஓடோடி வந்து என்னுடைய வாதத்தை பணித்தபடியினார் என்றுமே நீ கணக்காக வாழ்க வாழ்க என்று உனக்கு ஆசீர்வாதம்.
வந்து அப்படியே ஆகட்டும். கண்ணியமானேன் கண்ணியமானேன்.
இருந்தாலும் இன்றைய தினத்திலே ஏன் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறேன்?
ஏன்
அதாவது இன்றைய தினத்திலே யார் யாருடைய ஆயுள் முடிந்திருக்கிறது என்ற அந்த கணக்கை பார்த்து அந்த விதிகளை பார்த்து சொல்.
ஆஹா, அதுக்கே கேற நானு கணக்கு வழக்கு பாக்கிறதா என் வேலையே.
ஆமா ஆமா, உண்மை உண்மை. பாருல, பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பயமே கிடையாது.
என்னதான் மரணம் வந்தாலும், எவ்வளவுதான் வியாதி வந்தாலும், எத்தனை ஆக்சிடென்ட் ஆனாலும், ஆனா யாருக்கும் பயம் என்பது கிடையாது.
வந்தாலும் ஆனாலும்
மரண பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, எவ்வளவு நாள் கிடையாது கிடையாது.
ஆனா வாழ்வது எவ்வளவு நாள்? நூறு வயசு யாரும் தாண்டறதில்ல. எல்லாம் பிறக்கும் போதுல இருந்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எல்லாம் இதுக்குள்ளாவே.
ஆமா, என்ன ரொம்ப ரொம்ப பேசுறாங்க பாரு.
சரி, ஏதோ ஒரு இன்னைக்கு ஆடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
ரொம்ப இந்த ஊர்ல
சரி, நம்ம கணக்கை பார், நம்ம வேலையை நம்ம செய்யலாம்.
கணக்கு செய்யலாம். கணக்கு ராமநாதன் ஆசிரியர் பதினஞ்சாயிரம் அட்வான்ஸ், பெருசாமி கராத்தா மாஸ்டர் எழுபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ். இருவேறு ஆட்டுக்கு உறுதி மாத்தி எடுத்துட்டு இருங்க.
ஏய், இந்த மாதிரி எப்பயோ பொய் சொன்னா கூட பொருத்தமா சொல்லணும். நான் ஒன்றரை வாங்கினுக்கிறேன், ஏன்னா எழுபத்தஞ்சுன்ற நீ.
எழுபத்தஞ்சு கணக்கு ஏழு வேலை பண்ணா
சொல் சொல்.
உறுதியை மாத்தி எடுத்துட்டோம். இன்னைக்கு கணக்கு, இன்றைய கணக்கு முடியுறது வந்து பூலோக வாசியா.
இரு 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 இரு. சார், என்ன பிரச்சனைங்க? ஏமா இல்ல என்ன
ஏமா யாரையா கூப்பிடுறாங்க பாரு அவரு. வாங்க.
நானா? இல்ல என்ன கூப்பிடுறாங்களே, என்னவாமா? இல்ல அந்த அம்மா கூப்பிட என்னையவ கூப்பிட்டது இல்லையா? என்ன இல்லையா? சரி, சொல் சொல்.
அப்படி இன்றைய கணக்கு முடியாது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
பூலோக வாசியா விளங்கக்கூடிய தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் கரியப்பநல்லி கிராமத்தைச் சேர்ந்த வெற்றிவேல் நாடக கலைக்குழு மேனேஜராக விளங்கக்கூடிய வடிவேல் அவர்களுக்கு ஆயுள் கணக்கு முடியுது.
கலைஞர்னா
மகாபிரபு
நீங்கள் இருவரும் சென்று சீக்கிரமாக, யார் சொன்னது புரியுதா?
புரியுது மகாராஜா.
போய் அந்த உயிரை பிடித்து வா.
இழுத்து வரும் மகாராஜா.
இழுத்து வா, இழுத்து வா, இழுத்து வா.
நானே சாவல நினைச்சு எம்ம வந்துட்டாரு எனக்கு.
வந்துட்டான்.
மகாபிரபு இழுத்து வந்து விட்டேன்.
கொண்டு வந்து விட்டீர்களா?
ஆட்சி மகாராஜா.
இவன் என்ன குற்றம் செய்தார்? இவன் என்ன குற்றம் செய்தார்? சொல்லுமே
சொல்கிறேன் சொல்கிறேன்.
சித்திராகுப்தா கரியப்பனள்ளியை சேர்ந்த, ஆனால் சீரும் சிறப்புமாக வெற்றிவேல் நாடக சபா நம்மளுடைய மேனேஜராக இருந்து தலைவராக இருந்து
என்ன? ஆமா ஆமா இருந்து
தலைவராக இருந்து ஆனா இவர் உயிர் ஆயுள் முடிஞ்சிருச்சு, கொண்டு வந்திருக்கிறார்.
முடிஞ்சிச்சு.
இவர் நியாயமானவரோட பார்த்து சொல்லணும்.
கண்டிப்பா சொல்லுவான்.
என்ன குற்றம் செய்தவரா நல்லது நல்லது செய்தவரா?
எனக்கு இவ்வளவு பெரிய போஸ்டிங் சும்மா கிடைக்காது.
ஆமா,
எதுல தவறு செய்தாலும் இந்த உயிர் கணக்கு வரவு செலவை கரெக்டாக சொல்லி ஆக வேண்டும்.
பார்த்து சொல்.
தவறென்று செய்ததை உண்டானால் தக்க தண்டனை யார் என்னுடைய தந்தையாராக விளங்கக்கூடிய பரமக்கடவுள் எனக்கு கொடுத்து விடுவார்.
உம் உண்மை உண்மை சொல் சொல்.
அதனால யாரோ என்னமோ ஆவற அது மட்டும் எனக்கு தெரியும்.
மேல மேல அது விடு.
அப்படி வடிவேல் அவர்களுடைய ஆயுட்கணக்கு இன்றைய நாளை முடிந்து விட்டது. அவர் செய்த குற்றவிவரங்கள் நம்பர் ஒன், அவருக்கு வந்து ஆட்டக்காரர் இருபது பேருக்கு அட்வான்ஸ் கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருந்தாரு. அப்படி விலைக்கு வாங்கியதுனால கணவன் மனைவி தெருக்கூத்துக்காரர் ஆட்டக்காரர் கேளுங்கண்ணா, ஆட்டக்காரர் யார கணவன் மனைவி வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியல. ராத்திரி ஏழு மணி ஆனா கூட வீடு தேடி போய் ஏன்னா எக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினீங்களே
ஆ சொல்.
வந்து எக்கிட்ட வேலை செய்யுங்க என்று சொல்லி இழுத்துன்னு வந்துடா. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்க முடியல.
ஒரு ஒரு கலாக்காரங்க ஆனா அட்வான்ஸ் கொடுத்துட்டு தினமும் நீங்க வந்தே ஆகணும்னு போன் பண்ணாங்க. நாலு மாசம் போனே பண்றாங்க. ஆனா நாலு மாசம் நாலு லட்சம் ரூபாய் ஏதோ தவறாக பார்த்து விட்டாய். நல்லா பார்த்து சொல், உண்மையா சொல்லு. உண்மையா போய் சொன்னா
சரிவா, அடுத்து ரெண்டாவது பிழை நம்பர் டூ.
வெளியே போய் ஒரு பத்து நாள்
பிழை நம்பர் டூ, இவர் வந்து ஆட்டக்கார இதுவும் போயின்னா நான் புக்கை தூக்கி போட்டு போயிடுவோம்.
சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். கிழிஞ்சு போச்சு பாரு.
ஆனா பெரிய பாத்திரமே உண்டு.
சொல் சொல்.
இரண்டாவதாக நாடகம் பேசிக்கொண்டு போகின்ற வழியில் இருபது கிலோமீட்டர் வந்தா நாற்பது கிலோமீட்டர் வாடகை எடுக்கிறாப்படி.
இது வேணா இருக்கலாம்.
ஆட்டக்கார ஓத்து அடிக்கிறா. அப்படி பாவம் நம்ம தூரம் சம்சாரம் கூலி கட்டாத தூக்கி போட்டு செத்து போச்சு தூர சம்சாரம்.
யாரு?
ஆமா, ஏன் அப்படி அவர்கிட்ட சொல்லிட்டு போற, அதனால எனக்கு சம்பளம் கட்டல, நான் சாப்பிடுறதே மேலு அப்படின்னு செத்து போட்டு.
இது சரி, அடுத்தது அடுத்தது என்ன?
அடுத்தது இவர் வந்து அதிக கூத்தியார் வச்சுக்கிறார்.
இப்ப இரு, ஒரே ஒரு விஷயம். இன்னும் ரெண்டு குற்றம் சொன்னா பாத்தியா, அது ரெண்டுமே பொய். மூணாவது சொன்னது ஒரு கால அளவுக்கு ஓகே.
இவர் வந்து கட்டின மனைவிக்கு துரோகம் செஞ்ச ஆளு.
மனைவிக்கு துரோகம் பண்ணல, மத்தவங்களையும் பாத்துக்கிறாரு, அவளையும் பாத்துக்கிறாரு.
மத்தவங்களையும் பாத்துக்கிறாரு. இவர் வந்து ஊரு ஊரா கூத்தியார் வச்சு சுத்துற வேலை. அதனால இவருக்கு ஏதாவது ஒரு தண்டனை கரெக்டா கொடுக்கணும் நீங்க.
தெரியுமா, கண்ணீர் அப்படி சொல்றாங்க, தப்பு நினைச்சுக்காத, ரொம்ப நல்லவரு. அதான் தப்பு பண்ண மாதிரி இவன் சொல்றான், அதனால தப்பு நினைச்சுக்காதுங்க. சரி, அப்பேற்பட்ட சரி அப்பேற்பட்ட தவறு செஞ்சவருக்கு என்ன தண்டனை?
அதான் உண்மைதான், நான் ஒத்துக்க மாட்டேன்.
மட்டும் சொல்லுவேன்.
அப்படி இவருக்கு வந்து இபிஓ செக்ஷன் எட்நூத்தி பதிமூணு கீழ் இவரை அண்டரத்தில் பணமர ஊசி கம்பம் நிறுத்தி அதுல தலைகீழாக சொருவணும்.
அவ்வளவுதானே? கொண்டு போய் சொல்லுங்க. சொல்லுங்கடா. அடுத்தது அடுத்தது. ஏய், வாங்க, அவரை கூப்பிடு.
கூப்பிடு ஏன் தண்டனை முழுசா
ஏய் ஏய், இல்ல எந்த
தெரியாது.
ஆனா நீ சொன்ன அந்த புத்தியெல்லாம் போகணும்னா இந்த யமதர்மன் என்று அளிக்கும் ஒரு நல்ல வரம், ஒரு தண்டனை, இதுதான் முக்கியம்.
தந்தை
ஆமா.
அடிமையா
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
வாங்க.
தண்டனை வாங்கி
சரி, அடுத்தது.
தண்டனை வாங்கி கொடுத்துட்டு ஏன் வேலை தானே.
அடுத்தது யார் போ?
அடுத்தபடியாக போலம்பட்டியை சேர்ந்த ஊர் கவுண்டர் பட்டு அவர்களுக்கு ஆயுசு முடியுது.
என்ன டைம் ஆயிடுது. தூதர்களே, கொண்டவர்களை கொண்டு வாருங்கள்.
அரசே
சரி, வணக்கம் வணக்கம்.
மகாபிரபு
ஆனா இவரை கொண்டு வந்திருக்கிறீர்களே,
எங்கடா அம்மா வணக்கம் வைக்கிற அர்ஜுனா, எனக்கு உண்மை நான் சொல்லி ஒரு ரெக்கார்டு.
ஏய் ஏய், என்ன ஊரு,
இவர் வந்து போலம்பட்டி,
எந்த டிஸ்ட்ரிக்ட்?
தருமபுரி மாவட்டம், பாலகோடு வட்டம், பட்டு பட்டு கவுண்டர்.
சரி, இவர் பேர் என்ன? பட்டா. சரி, இவரை கொண்டு வந்திருக்கிறாயே பட்டு கவுண்டரை, இவர் ஏதாவது இவராவது நன்மை செய்தவரா தீமை செய்தவரா?
இவரு தீமை செய்த லிஸ்ட்ல வராரு.
சொல் சொல் சொல்.
இவர் வந்து ஊர் கவுண்டர். ஊர் கவுண்டர் பண்டிகை செய்யும் போது வரவு செலவு கணக்குல வரவு வந்து கம்மியா வர மாதிரியும் செலவு சேர்த்து சேர்த்து எழுதிடுறாரு.
சரி,
அது இல்லாத இவர் வந்து அந்த ஊர் மிட்டா மிராஸ் பண்ணியார், பெரிய பண்ணியாரு.
சரி, வேற
என்ன பண்றாரு, முட்டிக்கல்லு ஒரு பத்து பேர் போய் ஊருக்கல் ஊருக்கார நெட்டிட்டு வராங்களா, அந்த முட்டிக்கல்ல பிடிங்கி போட்டு தனியா ஒரு ஒரு மாசம் முட்டிக்கிற வேலையை.
இவர் மட்டும் நான் சொல்லட்டுமா? ஒருத்தர் வேணாம், சொல்லு.
அதுக்கப்புறம் இவர் பண்ண பால் பண்ண இருக்குது, நாலு லிட்டர் பால்ல ஏழு லிட்டர் தண்ணியை கலக்குறாரு இவரு.
அது உண்மை.
அதனால இவருக்கு வந்து ஓபிகோ செக்ஷன் படி ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டின் கீழ் இவருக்கு வந்து நெருப்பு குழம்பு தூக்கி போடுங்க.
தண்டனை என்ன? சரி,
மகாபிரபு
வா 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 வா, தூரமா போங்க, ஒண்ணும் பயப்படாது. அடுத்தது
அடுத்தபடியாக அடுத்தபடியாக கணுக்காரம்பட்டி துறை, வாபா துறை,
சீக்கிரமா.
மகாபிரபு எடுத்து வந்து விட்டேன்.
சரி, இவரு தருமபுரி மாவட்டம்
இவரு தருமபுரி மாவட்டம், இவரு கண்ணா கண்ணா கணுக்காரம்பட்டி துறை அவர்கள்.
கண்ணுக்காரம்பட்டி துறை. இவருக்கெல்லாம் நிலம் எதனா இருக்குதா இல்லையா?
இவருக்கு நிலம் வந்து பத்து ஏக்கரா வப்பந்த மாசுது, அஞ்சு ஏக்கரா அப்பதான் சேர்த்தது.
ஏ மொத்தமா எவ்வளவு
விலைக்கு வாங்கி சேர்த்துருந்துங்க. தப்பால இவர் ஒரு தவறுமே செய்ய முடியாது.
சரி, உண்மை எவ்வளவு? ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குமா? இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆ இருபத்தஞ்சு ஏக்கராவுக்கு உண்மையான சொந்தக்காரர் இவரு.
உண்மையான சொந்தக்காரு.
ஆனா இருந்தாலும் இந்த நாடக ஆடுறதுக்கு வராரு.
இவர் மேல பிழை என்பது ஒன்று கூட கிடையாது. பிறந்த நாள் முதல் இதுவரை தவறென்றே செஞ்சது கிடையாது.
என்ன செய்தார்?
என்ன செய்தார் என்றால் தான தர்மம் நிறைய செய்திருக்கிறார். வருவர் போவருக்கு வாரி வாரி கொடுத்திருக்கிறார்.
தண்ணீர் பந்தல் அமைத்தார்.
அன்னதானம் தண்ணீர் சாலை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இவருடைய நிலத்திலே களம் செய்து என்ன இந்த வெள்ளாமையில அடிக்கிறதுக்கு களத்துக்கு தாவூட்டுகிறாரு.
ஓ, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இடம் கொடுக்கிறார்.
வீடு கட்டுறதுக்கு இடம் கொடுத்திருக்கிறாரு.
சபாஷ்.
பள்ளிக்கூடம் கட்ட இடம் கொடுத்திருக்கிறாரு.
மகாபிரபு
இப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க மகாபிரபு.
இப்பேற்பட்ட நன்மை செய்த இந்த துறை அவர்களை நமது புஷ்பரதத்திலே ஏற்றி இந்த அனைத்து உலகங்களையும் சுற்றி காட்டி இறுதியாக அவருக்கு சொர்க்கத்தை கொடுங்கள். நான்காம் பதவி
ஆகட்டும் மகாபிரபு.
சபாஷ் சபாஷ். அடுத்தபடியாக இறுதியாக ஒரு கணக்கு, சேலத்து சிமெண்ட் கண்ணிக்கு கணக்கு இன்னைக்கு ஆயுள் முடியுது.
யாரு? ஓ, பெண்கள் கணக்கு.
பெண்கள் கணக்குல சேலத்து சிமெண்ட் கண்ணி அவங்க தான் அவங்க
அனைத்து வாருங்கள்.
காது கேட்கறதுல
தம்பி மாட போனோட அமைதியோடா குமரசா அமைதி கிளம்பிக்கோ.
ஏய், கூத்து மேடம் காது கேட்கறதுல
வேண்டாம்
யாரு என்னன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்டேன். கொட்டு வாயில எழுது நான் மூணு பாட்டு புரியல யாருக்கு யாருக்கு வச்சு புடுங்க பிச்சு காக்காய் போட்டு கொண்டு வாய் யாருக்கு வச்சு உங்க வயலை வையும் உங்க அம்மா வையும்
இதை மூடு. யார் நீ? ஆனா உன் மூக்கம் என் மூக்கும் உன் மூக்கம் மூக்கம் ஒரே அளவாக்க மாட்டேங்குது.
என் மூக்கும்
சும்மா ரொம்ப தூக்கணுமா? ரொம்ப தூக்கினா சூத்து ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஏமா நாம ஊம்பு பூன்னு அது அதான் ஊம்பு.
ஏம்பு
இப்ப இது யார் பூவு?
ஏம்பு
அதான் ஊம்பு. அது ஊம்பு. ஏன் பூ இல்லப்பா, அது ஊம்பு.
கையில முடி.
எதுக்குமா
ஏண்டா நான் போய் புருஸ்லி கிட்ட போய் பரதநாட்டி கத்து வந்திருக்கிறேன். நான் அழகா ஆடுவது பாருங்க தானி பரதநாட்டி கத்து வந்திருக்கிறேன்.
புருஸ்லி கிட்ட பரதநாட்டியம் இங்க ஆடு.
பாடட்டுமா? நல்லா அடிக்கணுமா?
ஏய் ஏய் மாட்டிக்கிட்டா வாடா. ஏமா தண்ணி
என்னடா பண்ண
உனக்கு தண்ணி இல்லையாப்பா?
தன்யா? நான் இது பேர் தான் பரதநாட்டியம்டா.
குளு குளுக்குன்னு உக்காந்து நான் கூட தண்ணி
இல்லடா குட்டி, வாடாங்க கண்ணே. நான் யாருன்னு தெரியுமா?
யாருதுமா?
யாருன்னு இல்லை, இது என்னதே தான்.
ஆ யாரு யாரு?
நான் யாருன்னு தெரியுமா? நான் தான் கண்ணி, சேலத்து சிமிட்டி கண்ணி. சிமிட்டி கண்ணிடா, சிமிட்டி கண்ணி.
இந்த நாலு ரோட்ல பேக் நிச்சிந்தி அவளா?
நாலு ரோட்ல. ஆமாடா கண்ணு, என்னைய உத்தம வித்து ஊரெல்லாம் சொன்னாங்க.
ஆமா
பத்தினி பத்தினி பஞ்சாயத்துலாம் சொல்லுவாங்கடா குட்டி. பத்து பேர் போன பத்தினி, ஊரெல்லாம் போன உத்தமி.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆ ஊரெல்லாம் போனா உத்துமி.
எனக்கு ஆமாடா, எனக்கு ஒரே ஒரு நாளே ஆம்படியா தான்டா.
நானே ஆம்பளையா?
வெறும் நாளே ஆம்படியா தான்.
அதை தவிர வேற யாருக்கு போலியா?
யாருக்கிட்டையும் கல்யாணம் பண்ணி போல.
ஆ
கல்யாணம் பண்ணாத ஊர் வளர்க்கறதுக்கு வர இங்க உட்காந்துக்கிறாங்க அத்தனை பேருக்கும் நான் சூத்து கொடுத்து வளர்த்தவடா பையா.
சூத்து கொடுத்தோம். ஆ வாய் கொடுத்து வாங்கிட்டு ரொம்ப நாள்
ஏண்டா நல்லா கேட்டுக்கா குட்டி. இப்படி ஊர் வளர்க்கற இருக்கிற ஆம்பளைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணி நல்லா காசு பணம் சேர்த்து மெத்த மாளிகை மாட மாளிகை எல்லாம் சேர்த்து எல்லாம் வீடு வாசலாம் கட்டிட்டு குட்டி.
பதிவு பண்ணி சேர்த்து ஆ ஆமா
ஆனா ஒண்ணு, கடைசி காலத்துல செத்தா சொர்க்கம் போகணும்னு சொல்லி நெத்திரப்பா குங்குமம் கழுத்துலப்பா மாலை வச்சு.
ஏமா இருமாங்க சூத்து கொடுத்து உடச்சுன தானே திரும்ப இங்க சூத்தக்காரங்க எலும்பு தான் இருக்குது,
ஆமா, கொடுத்து வருஷம் எங்கடா இருக்காங்க?
எலும்புல மாட்டிக்கீங்க.
ஏண்டா அப்படி நான் பூலோகத்துல பார்த்ததெல்லாம் போதும்னு சொல்லி என்ன ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு.
ஆ
என்ன செத்து இப்ப எங்கடா என்னை சாவடிச்சு பொட்டுவாய மட்டும் எங்க
இப்ப நீ செத்துட்டியா?
யாரா என்னை சாவடிச்சது? யார் என்னை சாவடிச்சது?
இந்த இவங்க
யாரா பையா நீங்க ரெண்டு பேரும்? ஏய் ஏன் யாரை என்ன தூக்கி போறாங்க பையா? காப்பாத்துறா! ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க!
ஏய், என்ன
ஆமா, இதெல்லாம் ஒரிஜினல் பணத்தையுமே அப்படியே தூக்கிட்டு வந்துக்கிறீங்க.
ஏன் சாமி
குணம்லாம் பேசுது. சரி, இல்லை
நீங்க தான் பூலோகத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு பஞ்சாயத்து தலைவர் வந்து ஓவர்ஸ் இருந்து மினிஸ்டர் பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எம்எல்ஏ அவர் கஷ்டப்பட்டு
சித்திரா குப்தா,
அரசே வணக்கம்.
யாரு இவன்
இப்படி வா. இந்த முறை வா.
ஏன்டா என்ன சார்?
அவன் அழுத்துட்டான்.
ஏய், கருங்கண்ணா, செங்கண்ணா, சீக்கிரம் வாங்க. ஏய், அப்படியே வா, அப்படியே வா.
எனக்கு சொர்க்கு சொர்க்கம் எழுது. நானு காந்தி தாத்தா காமராஜர்லாம் ஒரே பெட்ல படுக்கணும்.
ஆமா, நீங்கள் கொண்டு வந்தது யாரு?
சேலத்து சிமிட்டி கண்ணி அவளே தான் மகாராஜா.
அது இவள் தானா? ஆனால் சித்ரா குப்தா, இந்த கருங்கண்ணன் செங்கண்ணன் இந்த என்ன கொண்டு வந்திருக்கிறார்களே, ஒரு கணக்கை பார்த்து இவளாவது நன்மை செய்தவளா இல்ல தீமை செய்தவளா நன்றாக பார்த்து சொல்.
அரசே, ஆமா ஆமா,
பார்த்து சொல்லு, பார்த்து சொல்லு.
நீங்க புறப்படுங்க.
இவளுக்கும் அரசே ஒரு முத ஒரு அடி அடிங்க. அப்பதான் இவளுக்கும்.
வேண்டாம்.